பாரிஸிலிருந்து செனகல் நாட்டிற்கு புறப்பட்ட எயார் பிரான்சின் போயிங் 777 விமானம் புறப்பட்ட 2 மணி நேரத்திற்குள் சார்ள்-து-கோல் விமான நிலையத்திற்கு அவசரமாக திரும்பியுள்ளது. பெண் பயணி ஒருவர் திடீரென தனது இருக்கையிலிருந்து எழுந்து விமானத்தின் கேபினிற்கு வேகமாக ஓடிச் சென்று கேபின் மேலாளரின் கழுத்தை நெரிக்க முயற்சி செய்து அவரை கடிக்கவும் முயன்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அவரை கொலை செய்ய விரும்புவதாக அந்த பெண் கத்தியதாக சம்பவத்தை நேரில் பார்த்த பயணிகள் தெரிவித்தனர். சம்பவத்தின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு விமானத்தில் இருந்த பணியாளர்கள் மற்றும் சில பயணிகள் இணைந்து அந்த பெண்ணை கட்டுப்படுத்தினர். இதன்போது விமானத்தில் இருந்த ஒரு மருத்துவர் அவருக்கு முதலுதவி வழங்கினார். விமானியின் உத்தரவுக்கிணங்க விமானம் புறப்பட்ட 1 மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் பாரிஸில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. விமானம் தரையிறங்கியதும் குறித்த பயணியை போலீசார் கைது செய்து மருத்துவ ஊழியர்களிடம் ஒப்படைத்தனர். இதனை அடுத்து விமானம் 4 மணி நேரமாக தாமதமாக மீண்டும் புறப்பட்டது. மேலும் 5 மணி நேரம் கழித்து டக்கரில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. ஏர் பிரான்ஸ் இந்த சம்பவம் பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு வருந்தும் என தெரிவித்துள்ளது. மேலும் வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பே எங்களின் முதன்மையான முன்னுரிமை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்திய காலங்களில் விமானங்களில் பயணிகளின் அநாகரிகம் அதிகரித்து வரும் நிலையில் விமான போக்குவரத்து துறையில் இதுபோன்ற செயல்களை எதிர்கொள்ள கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டது.